Hi students, சரிங்களா? நேருக்கு நேர் மோரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து, சரிங்களா, பழைய புக்கில் இருக்கக்கூடிய ஒரு இருபது வினாக்களை மத்திய மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸில் நம்ம விவாதிக்க போகிறோம். சரிங்களா? ஓகே சார், கொஸ்டின் உள்ள போகலாம் சார். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தகச்சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? யார் கூறியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புத்தகச்சாலை வேண்டும் சொன்னது யாருன்னா பாரதிதாசன். சரிங்களா? நீங்க பாரதிதாசனை பத்தி படிச்சிருப்பீங்க. அவருடைய ஏ பெயர் என்ன? அவர் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் அவருடைய பெயர் என்ன பண்ணிருப்பாரு, கனக சுப்புரத்னம் என்பதை, சரிங்களா, பாரதி பாரதிதாசன் என்று பெயர் மாற்றிக் கொண்டிருப்பார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இவர் வந்து பார்த்தீங்கன்னா நடத்திய இதழ் எதுன்னு கேட்கலாம். எதுனா குழில் என்ற இதழை நடத்தினார். சரி, அது மட்டும் இல்லாம இவர் புதுச்சேரியில தான் பிறந்தார். அதனால என்ன சொல்றாங்கன்னா இந்த குயில் இதையோட சேர்த்து இவரை வந்து புதுவை குயில் அப்படின்னு கூட சொல்றாங்க. சரிங்களா? புதுவை குயில் அப்படின்னு கூட சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பாரதிதாசன் வந்து என்ன விருது வாங்கியிருக்காருன்னு கேட்பாங்க. சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. சரிங்களா? பிசிராந்தையார் என்ற நாடகத்துக்காக, பிசிராந்தையார் என்ற நாடகத்துக்காக சாகித்ய அகாடமி விருது வின் பண்ணுகிறார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இவருடைய பட்ட பெயர்களை நீங்க நல்லா படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன், சரிங்களா, புரட்சி கவி என்று அழைக்கப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பாட்டில் எல்லாத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு கருத்துக்கள் அதிகமாக சொல்லியிருக்கார். அதனால இவரை பகுத்தறிவு கவிஞர் என்று கூட அழைக்கப்படுகிறார். அது மாதிரி இயற்கை கவிஞர் யாருன்னா இவர் தான். புதுமை, சரிங்களா, கவிஞர் அப்படின்னு கூட இவர் சொல்லுவாங்க. புதுவை கோயில் ஒரு பட்ட பேர் நான் சொல்லியிருக்கேன், அதை ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பூங்காட்டு தும்பி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த பேர்கள்லாம் நல்லா படிச்சு வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாரதிதாசன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய ரசூல் கம்சதேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசூல் கம்சதேவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஒரு வசனம் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய இனத்தையும் மொழியையும் பாடாத பாடல், சரிங்களா, இலக்கியமானது வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று ரசூல் கம்சதேவ் ஒரு ரஷ்ய நாட்டு கவிஞர் சொல்லியிருப்பார். அது மாதிரி தன்னுடைய பாட்டில் எல்லாத்துலயுமே தன்னுடைய மொழியும் இனத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவா அடித்தளமா வச்சு பார்த்தீங்கன்னா பாடல்கள் பாடியிருப்பார். ஓகேங்களா? அந்த அளவுக்கு இந்த விஷயத்தை படிச்சு வச்சுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புத்தகச்சாலை வேண்டும் என்றது வந்து விஷயம் வந்து யார் சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் தான் சொன்னார். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன்ஸ் வந்து எதில் கொடுத்துருக்காங்க மாதிரி கேட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அறிவியல் கருத்துக்கள் வந்து எந்த புத்தகத்துல சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்க்கலாம். தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த, இது வந்து எதில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. சரிங்களா? இந்த இந்த மாதிரி வந்து அந்த பந்தல் அந்த மாதிரி விஷயத்தை ஞாபகம் வச்சு இந்த பத்து, சரிங்களா, அந்த மாதிரி இந்த பத்து பந்தல் அந்த மாதிரி ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, அந்த கேணியும் எந்திர கிணறு. இது வந்து ஒரு கதை சொல்ற மாதிரி இருக்கு. அந்த கேணி எந்திர கிணறு, அது மட்டும் இல்லாம ஒரு ஊர்ல ஒருத்தர் இருக்காரு, அந்த மாதிரி நம்ம சொல்ற மாதிரி கதை மாதிரி சொல்றாங்க பாருங்க. அந்த கேணியும் எந்திர கிணறும், அப்போ பெருங்கதை. சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது. சரிங்களா? அடுத்து பார்க்கலாம். உடம்பார் அடியின் உயிரார் அழிவர் என்பது வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லுவாங்கன்னா திருமந்திரத்துல சொல்லுவாங்க. திருமந்திரம். சரிங்களா? அடுத்து பாருங்க, புல்லாகி பூடாய். இது வந்து பாத்தீங்கன்னா ஓரறிவு உள்ள உயிரினத்தை பத்தி இங்க சொல்லியிருக்காங்க. இந்த புல்லாகி பூடாய் என்பது எதுல வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவாசகத்துல வரும். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா நாலு. இது ஞாபகம் வச்சுங்க. திருவாசகத்துல வந்து எத்தனை பாடல்கள் இருக்கு? அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்கள் இருக்கு. இந்த மாதிரி நான் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் வந்து பார்க்கும்போது என்ன வருது பாருங்க, ஆஹ் பதினெட்டு பத்து மூணு, சரிங்களா, மூணு ஒன்னு நாலு ரெண்டு. சரிங்களா? பி தான் இதுக்கான ஆன்சர்.
அதனால ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? பந்தல் பத்து, இந்த கேணி வந்து பார்த்தா ஒரு கதை சொல்ற மாதிரி அதனால பெருங்கதை ஞாபகம் வச்சுங்க. உடம்பாறையின் உயிர் அறிவர்னா திருமந்திரம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புல்லாகி பூடா என்றால் திருவாசகம் ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. எந்த வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கர் அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லற்படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்று கூறுகிறார் அப்படின்னு கேட்கிறாங்க. சரிங்களா? அவர் எந்த வட்ட மேசை மாநாட்டில் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாவது வட்ட மேசை மாநாட்டில் அந்த விஷயத்தை சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதல் வட்ட மேசை மாநாடு எங்க நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல நடந்திருக்கும். உங்களுக்கே தெரியும், இது லண்டன்ல நடந்திருக்கும். சரிங்களா? இரண்டாவது வட்ட மேசை மாநாட்டில் அவர் கலந்துருப்பாரு, மூன்றாவது கலந்துருப்பாரு. ஓகேங்களா? அப்போ மூன்று வட்ட மேசை மாநாட்டில் கலந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் வந்து கலந்துட்டு இருப்பார். ஓகேங்களா? அப்போ அந்த விஷயத்தை வந்து ஃபர்ஸ்ட் பேசுனது வந்து ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் சொல்லுவாங்க, அதெல்லாம் பேசியிருக்காரு. காந்தி வந்து எதுல கலந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது வட்ட மேசை மாநாடு மட்டும் தான் கலந்துருப்பாரு. அது மட்டும் இல்லாம அம்பேத்கர் கூட சரிங்களா இரட்டைமலை சீனிவாசன் படிப்பீங்க. அந்த இரட்டைமலை சீனிவாசனும் அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா பூனா ஒப்பந்தத்துல சைன் பண்ணாங்க. சரிங்களா? பூனா ஒப்பந்தம் என்பது உங்களுக்கே தெரியும், காந்திக்கும் சரிங்களா அம்பேத்கரும் நடந்திருக்கும். அந்த பூனா ஒப்பந்தம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு இதுவும் அதுல வந்து பார்த்தீங்கன்னா இரட்டைமலை சீனிவாசன் அம்பேத்கர் வந்து சைன் பண்ணிருப்பாங்க. அந்த விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ மூன்று வட்ட மேசை மாநாட்டில் கலந்து கொண்டவர் யாரா? நம்முடைய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் கலந்து கொண்டார். ஓகேங்களா? அந்த விஷயம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. விரல்கள் பத்து மூலதனம் என்னும் பாடல் வரியை பாடியவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க. சரிங்களா? இது வந்து யார் சொன்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராபாரதி தான் சொன்னார். சரிங்களா? தாராபாரதி தான் வந்து விரல்கள் பத்து மூலதனம் சொல்லி இவருடைய இயற்பெயர் என்பது ராதாகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. ராதாகிருஷ்ணன் இயற்பெயர் என்னது? ராதா கிருஷ்ணன். சரிங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி நான்கு வருஷம் ஆசிரியர் பணி செய்தவர். சரிங்களா? ஆசிரியர் பணி செய்தவர். அது மட்டும் இல்லாம கவி ஞாயிறு என்று அழைக்கப்படுவர் யாருன்னா இவர் தான். சரிங்களா? கவி ஞாயிறு நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? எக்ஸாம்ல கேட்பாங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. புலி வசனித்த பாடலம் சீறப்புராணத்தில் எந்த காண்டத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து எந்த காண்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சரிங்களா விலாதத்து காண்டம். சரிங்களா? மொத்தம் பார்த்தீங்கன்னா மூன்று காண்டங்கள் இருக்கும் சீரபுராணத்துல. மூன்று காண்டம், தொண்ணூத்தி ரெண்டு படலம், அஞ்சாயிரத்தி இருபத்தி ஏழு விருத்தப்பாக்களை கொண்டது. சரிங்களா? இந்த மூன்று காண்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று நூபத்து காண்டம், விலாதத்து காண்டம், ஹஜ்ரத்து காண்டம், இந்த மூன்று காண்டங்கள். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த விலாதத்து காண்டம் எதை பத்தி சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிறப்பு, அதாவது நபிகள் நாயகத்தினுடைய பிறப்பை பத்தி சொல்லுது. பிறப்பு சரிங்களா பத்தி சொல்லுது. இந்த நுபுவத்து காண்டம் என்பது தீர்க்க தரிசனத்தை பத்தி சொல்லுது. தீர்க்க தரிசனம். சரிங்களா? தீர்க்க தரிசனத்தை பத்தி சொல்லுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம ஹஜ்ரத்து காண்டம் என்பது அவர் வந்து பாத்தீங்கன்னா இடம்பெயர்தல் பத்தி சொல்லுது. அவர் அங்கிருந்து பார்த்தா இடம்பெயர்ந்திருப்பார் பாத்தீங்களா, இடம்பெயர்தல் பத்தி சொல்லுது. ஓகேங்களா? இந்த விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கே தெரியும் சீரப்புராணம். சரிங்களா? இந்த சீரத் என்பது என்ற அரபு மொழி சொல்லில் தான் சீரா என்பது வந்தது. அரபு மொழி சொல்லு. சரிங்களா? அரபு மொழி சொல், அதாவது சீரா என்றால் வாழ்க்கை சொல்லுவாங்க, ஆஹ் புராணம் என்றால் வரலாறுன்னு சொல்லுவாங்க. அது ஞாபகம் வச்சுங்க. இதனுடைய கவுண்ட் ரொம்ப முக்கியம் சார், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹஜ்ரத்து காண்டம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார்.
தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்றும் அது தனக்கே உரிய இலக்கிய செல்வங்களை பெற்றிருக்கும் மொழி என்றும் கூறியவர் யார்? இந்த நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பண்பட்ட மொழி அப்படின்னு வந்து நான் சொல்லலாம் மேக்ஸ் முல்லர். சரிங்களா? அது மட்டும் இந்த கமிலஸ் சோலபில் என்ன சொல்லிப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா ஞாபகம், இந்த பில் போட்டு சொல்ற மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, என்ன சொல்றாரு அப்படின்னு பாருங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மொழிகளிலுமே இல்லாத அதிக நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதில் இயற்றப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கியங்கள் அதிகமாக எழுதப்பட்ட நூல் எதுனா நம்முடைய tamil மொழின்னு சொல்லியிருக்காரு. அதிக இலக்கியம், இலக்கியம் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? பில் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கெல்லட் இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா tamil இலக்கணம் படிக்க படிக்க வந்து செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இலக்கணம் வந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா இவரை போட்டுருங்க, கீவேர்டு மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்ப இலக்கணம் அப்படின்னு வச்சுன்னா கெல்லட். அதிக இலக்கியத்தை வந்து பார்த்தீங்கன்னா வேற மொழியிலே இல்லைன்னு சொன்னது யாருன்னா கமில சோலபில் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அது வந்து நம்மளுடைய கால்டுவெல் பத்தி உங்களுக்கு தெரியும். திராவிட மொழியில் ஒப்பிலக்கணம் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்துல எழுதிக்காரெல்லாம் நீங்க படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம tamil மொழியை அழிந்தா கூட திருக்குறளும் கம்பனுடைய காவியம் இருந்தால் மீண்டும் tamil மொழியை வந்து பார்த்தீங்கன்னா மீட்டு விடலாம் என்று சொல்லுவது யாருன்னா அந்த நம்முடைய கால்டுவெல். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வயலினுடைய வரப்புகளாக tamil தூதில் குறிப்பிடப்பட்டனவை யாவைன்னு கேட்கிறாங்க. சில tamil தூதில் வந்து அந்த வரப்பு, அந்த வரப்பு மடை விலை பொருள் மாதிரிலாம் கேட்டிருப்பாங்க. எல்லாம் கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். வயலினுடைய வரப்பு தான் கேட்டிருக்காங்க. என்னென்ன வரப்பா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, விருப்பா, இதான் வந்து பார்த்தீங்கன்னா வயலினுடைய வரப்புகளாக இருக்கக்கூடியது. துறை, தாயிசை, விருத்தம், இது வந்து பார்த்தீங்கன்னா மடை. அடுத்து வந்து அறம்பொருள், இன்பம் வந்து விலை பொருள்னு சொல்லுவாங்க. விலை பொருள் சில மேட்ச் ஃபாலோயில கண்டிப்பா கேட்பாங்க, கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த அகங்காரம் என்றால் இந்த காரத்தை வச்சு ஞாபகம் வச்சுங்க. நாற்கரம், நாற்கரம் என்றால் ஏர்ன்னு சொல்றாங்க. சரிங்களா? அது மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க, தழைய இலக்கண குறிப்பு தருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈழ அப்படின்னு வரும்போது பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் சொல்றேன் பாருங்க, சொல்லி இசை அளபடை தான் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும் உயிரளப்படை என்பது மூன்று வகைப்படும். செயலிசை அளபடை, சரிங்களா, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. இந்த செயலிசை அளபடைக்கு நூறு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா இசை நிறை அளபடைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது எப்படி வரும் பார்த்தீங்கன்னா மூன்று இடத்துலையும் வரும். சரிங்களா? நீங்க வந்து புக்ல படிச்சிருப்பீங்க, போதல், சரிங்களா, படா, இது மாதிரி வரும். சரிங்களா? மூன்று இடத்துலையும் கூட வரக்கூடியதுதான் இந்த இசை நிலைப்படம், அந்த இசை நிறை அலைப்படம் சொல்லுவாங்க. செய்யுள் இசை அலைப்படை, இசை நிறை அலைப்படைன்னு சொல்லுவாங்க. மேக்சிமம் வந்து ஈழி அப்படின்னு வரும். சரிங்களா? இந்த தழுவிய அப்படின்றது தான் மீனிங் இதுக்கு. சரிங்களா? தழுவிய இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நசை ஈ இது மாதிரி கூட கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அப்படின்னா நசை என்றால் விருப்பம் சொல்லுவாங்க. அதாவது எச்ச வினையில வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு வர மாதிரி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த நசை ஈன்றது ஞாபகம் வச்சுங்க. அப்போ ஈன்னு வந்தா மேக்சிமம் என்ன பண்ணுங்க, சொல்லி செலவிடை போடுங்க. இன்னிசை எப்படி சொல்லலாம், கொடுப்பதும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி வரும் சார். மேக்சிமம் இது மாதிரி தான் வரும். தூ ஊ வந்துச்சுன்னா மேக்சிமம் என்ன சொல்லலாம், இன்னிசை அலைப்படை போட்டுருங்க. ஓகேங்களா? இன்னிசை அலைப்படை போடுங்க. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஞாபகம் வச்சுங்க சார். ஈ வந்தா மேக்சிமம் சொல்லிசை, ஈ வந்து பார்த்தீங்கன்னா தூ ஊ வந்துச்சுன்னா இன்னிசை அலைப்படைன்னு போடுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார்.
சார் அடுத்து பாருங்க, ஒரு இலக்கணம் தான் கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். குறுக்கம் என்றால் என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐகார குறுக்கம் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. சில குறுக்கம் என்றால் குறைந்து ஒலிப்பதுன்னு அர்த்தம். சரிங்களா? ஐகார குறுக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று இடத்துல கூட வரக்கூடியது. சரிங்களா? ஐகார குறுக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க வருது பாருங்க, தலைவன் அப்படின்னா இது வந்து இடையில வந்திருக்கு. அப்ப எத்தனை மாத்திரை வரும்? ஒரு மாத்திரை. சரிங்களா? ஒரு மாத்திரை வரும். அதே முதல்ல வந்துச்சுன்னா ஒன்றரை மாத்திரை, கடைசியில வந்தாலும் என்னது ஒரு மாத்திரை தான். ஞாபகம் வச்சுங்க. ஔகார குறுக்கம் என்பது சொல்லினுடைய முதலில் மட்டும் தான் வரும். சரிங்களா? வௌவால் அப்படின்னா ஒரு மாத்திரை. சரிங்களா? அது ஞாபகம் வச்சுங்க. ஒன்றரை மாத்திரை முதல்ல வந்தா ஒன்றரை மாத்திரை, அது ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கம்னா வந்து பாருங்க, அது சொல்லிருக்காங்க பாருங்க, அரை மாத்திரையில இருந்து கால் மாத்திரையா குறைந்து ஒலிப்பது. ஓகேங்களா? முட்டிது, அது மகர குறுக்கம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், போலும் என்றுதான் வந்து பாத்தீங்கன்னா போகணும்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா மகர குறுக்கம் என்பது அரை மாத்திரையில இருந்து கால் மாத்திரையா குறைந்து ஒலிப்பது. ஓகேங்களா? இது ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அப்ப என்ன ஆப்ஷன் வரும் பாருங்க, டூ. சரிங்களா? டூ டூ ஃபோர். சரிங்களா? அது மாதிரி அது மாதிரி option two four two four one three. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? டூ ஃபோர் ஒன் த்ரீ அதுக்கு ஆன்சர் வரும். அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் இது வந்து பார்த்தீங்கன்னா tamil விடு தூதுல இருந்தா இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். எது சரியான இணைன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பார்க்கலாம். வைதுருப்பம் என்பது என்ன சொல்லுவாங்கன்னா ஆசு கவி. சரி தான் சார், கரெக்டான விஷயம். சரி, கௌடம் என்பது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை கவின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாஞ்சாலம் என்பது சித்திர கவி. ஓகேங்களா? மாகதம் என்பது என்ன சொல்லுவாங்கன்னா மாகதம் என்பது வித்தார கவி. சரிங்களா? அப்போ சரியான இணை என்பது வைதுருப்பம் என்ற ஞாபகம் வச்சு இது கூட மேட்ச் ஃபாலோயிங் கேட்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். ஸோ அடுத்து கீழ்காணும் நூல்களில் வள்ளலார் பதிப்பித்த நூல்களில் வந்து இல்லாதது எதுன்னு கேட்கிறாங்க. இந்த பதிப்பித்த நூல்கள் தான் கேட்டிருக்காங்க. பதிப்பித்த நூல் என்பது என்ன சொல்லுவாங்க பாருங்க, சின்மய தீபிகை, ஒழிவில் ஒடுக்கம், தொண்டை மண்டல சதம், இதெல்லாம் பதிப்பித்த நூல்கள். ஆனா மனுமுறை கண்டவாசி என்பது அவருடைய உரைநடை நூல் அது. சரிங்களா? உரைநடை. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம ஜீவ காருண்ய ஒழுக்கம் படிச்சிருக்காங்க, அதோட வந்து ஒரு உரைநடை நூல் தான். சரிங்களா? இது மட்டும் பொருந்தாத மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து திருந்திய பண்பும் சீற்ற நாகரீகமும் பொருந்திய தூழ்மொழி tamil செம்மொழியாகும் என்று சொன்னவர் யார்? உங்களுக்கே தெரியும், tamil செம்மொழியாக அறிவிக்கப்படும் என்று முதல் முதல்ல சொன்னது யார் அப்படின்னு பார்த்தா அந்த பரிதிமாற் கலைஞர் தான். இந்த செம்மொழியை வச்சு மேக்சிமம் வந்து ஆன்சர் பண்ணுங்க. திருந்திய பண்பும் அப்படின்னா பரிதிமாற் கலைஞர். தன்னுடைய பெயர் வந்து வீர, சரிங்களா, வீர நாராயண சாஸ்திரி என்பது என்ன பண்ணுவார், பரிதிமாற் கலைஞர் பேரை மாத்திருப்பாரு. அதனால தமிழானது செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது எப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலு. சரிங்களா? சரி, தேவநாய பாவாணர் என்ன சொல்லிப்பார் அப்படின்னா செம்மொழிக்குன்னு ஒரு இலக்கணம் வகுத்துப்பார். அதாவது பதினாறு செவ்வியல் பண்புகள் கொண்டிருந்தாதான், பதினாறு செவ்வியல் பண்புகள் அதை கொண்டிருந்தாதான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு tamil செம்மொழியாக அறிவிக்க வேண்டும், அந்த மொழி தான் நம்முடைய நம்மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது யாருன்னா தேவநேய பாவாணர் சொல்லிடுவார். ஓகேங்களா? நம்மளுடைய கால்டுவெல் பத்தி பார்த்தோம். சரி, பாவலர் பெருஞ்சித்திரனார் என்ன சொல்வார், வீரு வீருடை கொண்ட செம்மொழி. சரிங்களா? தமிழன் வந்து தோன்றிய நாள் முதல் வேரூன்றிய நம்முடைய உயிர்மொழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லியிருப்பார். ரொம்ப முக்கியமான வசனம், அதை வந்து படிச்சு வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார்.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மோஷன் பிக்சர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? மோஷன் பிக்சர்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் மோஷன்னா உங்களுக்கு தெரியும், இயக்கம்னு சொல்லுவாங்க. அப்போ மோஷன் பிக்சர்னா இயங்குரு படம். ஓகேங்களா? என்னால ஞாபகம் வச்சுங்க. அப்போ இயங்குரு படம்னா மோஷன் பிக்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இது மார்க்கம் கட்டி கேட்டிருக்காங்க. யாரெல்லாம் என்னென்ன மார்க்கத்தில் இருந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தாச மார்க்கம். தாச மார்க்கம் வந்து யாருன்னா திருநாவுக்கரசர். சரிங்களா? அப்பர் என்று அழைக்கக்கூடிய திருநாவுக்கரசர் தாச மார்க்கம். சரிங்களா? ஒண்ணு. அடுத்து பார்க்கலாம், சக மார்க்கம் என்பது சுந்தரர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சத்குரு மார்க்கம். சரிங்களா? சத்குரு மார்க்கம் என்றால் மாணிக்க வாசகர். சரிங்களா? மாணிக்க வாசகர். அடுத்து பார்த்தீங்கன்னா சத்புத்திர மார்க்கம் என்றால் ஞான திருஞான சம்பந்தர். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் வந்து நம்ம பார்க்கும்போது வந்து பார்க்கலாம். சரிங்களா? டூ இதுல வந்து ஏபிசிடின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ பிஏ டிசி. சரிங்களா? சி தான் அதுக்கான ஆன்சர். உங்களுக்கே தெரியும், இந்த இங்க இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா மூவர் முதலி அப்படின்னு சொல்லுவாங்க. மூவர் முதலி இவங்க தான் முதன்மையாளர்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம சமய குறவர்கள் நான்குன்னு கேட்பாங்க. இந்த நாலு பேர் என்னது? சமய குறவர்கள். சமய குறவர்கள் மாணிக்கவாசகரோட சேர்த்து சொல்லலாம். சமய குறவர்கள் நான்கு பேர். ஆனா மூவர் முதலி யாரா? மூணு பேர். சுந்தர் அண்ட் வந்து பார்த்தா திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், மூவர் முதலி. இதனால ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் கூறுகை வந்து எது தப்பா கொடுத்துருக்காங்க மாதிரி கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். பொருந்தாத இது காண்க. இமையவர் அப்படின்னா என்னது? தேவர். கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. தாருகர்னா அரக்கன், செருணர்னா நண்பர்னு கொடுத்துருக்காங்க. நண்பர் வரக்கூடாது, என்ன வரணும்? பகைவர் அப்படின்னு வரணும். சரிங்களா? செருணர் என்றால் பகைவர். எதிர்ச்சொல் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஒள்ளியவர் என்ன? அறிவுடையவர். ரைட்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து உருவகத்தை பத்தி கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம் அதுல. சரிங்களா? உவமை உருவகம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும், உவமை என்றால் மலரடி, மலர் போன்ற அடி அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கலாம் மலர் அடி. அப்ப இந்த மலர் என்பது என்னதுன்னா உவமை. சரிங்களா? அதுக்கடுத்து என்னன்னா உவமேயம் வந்திருக்கு. அதே வந்து உல்டாவா வந்திருக்கு அப்படின்னா அடிமலர். உவமேயம் முதல்லையும் உவமை பின்னாடி வந்துச்சுன்னா என்ன சொல்லலாம்? உருவகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப இதுல எது பொருந்தாலும் பார்க்கலாம். மலர் அடி, மலர் போன்ற அடி, அடிமலர். முத்துப்பல், அப்போ முத் பல் முத்து கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க விற் புருவம், புருவவில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க பாத மலர்னு கொடுத்துருக்காங்க. நான் முதலே சொன்னேன் ஓமை என்பது முதல்ல வரணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா மலர் பாதம் அப்படின்னு வந்திருக்கணும். அப்போ மலர் என்றால் அது ஊமை, பாதம் என்றால் அது ஊமையம். இப்படி வந்தாதான் அது ஊமை. ஆனா என்ன கொடுத்துருக்காங்க? உருவகம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இதுதான் தப்பு, இது வந்து உல்டாவா வரணும். சரிங்களா? அதனால ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து பாருங்க, திருப்பி ஒரு கதை மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்களேன். கிரேக்க தொன்மத்தில் குறிப்பிடப்படும் டிராய் போருடன் இணைத்து பேசப்படும் ஒரு எந்திர யானை இடம்பெறும் நூல் எது அப்படின்னு கேட்கிறாங்க. சரிங்களா? எந்திர யானை இருக்கா? கிடையாது. சரிங்களா? ஒரு கதை மாதிரி இருக்கு, அதனால என்ன பண்ணலாம்னா பெருங்கதை தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? டி தான் அதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க சார்.
சார் அடுத்து முன்னறி புலவர் யார்? சரிங்களா? முன்னறி புலவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய பாரதி. சரிங்களா? பாரதி யார்? சரிங்களா? பாரதியார் பத்தி பார்த்தா அவருடைய பட்ட பெயர்கள்லாம் நீங்க படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? மகாகவி, தேசிய கவி, சீட்டு கவி, சரிங்களா, பைந்தமிழ் தேர்பாகன் இதெல்லாம் சொல்லுவாங்க. பாட்டுக்கு ஒரு புலவன் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி என்று சொன்னவர் யாரு? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இதெல்லாம் நல்லா தெளிவா படிச்சு வச்சுங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம என்ன சொல்லுவாங்கன்னா தற்கால இலக்கியத்தினுடைய விடிவெளின்னு கூட வர சொல்லுவாங்க. அது நல்லா படிச்சு வச்சுங்க. அது மட்டும் அவர் நடத்திய இதழ்கள், இவர் முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சுதேசி மித்திரர் என்ன பண்ணியிருப்பாரு, துணை ஆசிரியர் ஒர்க் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்தியா என்ற பத்திரிகையில முதல் முதல்ல கார்ட்டூன் படங்களை கருத்து, அதாவது கார்ட்டூன் படங்களை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாரு. அதை ஞாபகம் வச்சுங்க. அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு சக்கரவர்த்தினி என்ற ஒரு பத்திரிகை தனியாவே பெண் உரிமையை பற்றி மட்டுமே பேசுன்றதுக்காக சக்கரவர்த்தி என்ற ஒரு இதையே நடத்திருப்பார். சரி, அந்த அளவுக்கு பாரதியார் பத்தி நல்லா படிக்கும். பாரதியார் பத்தி கம்பல்சரி கொஸ்டின் கேட்பாங்க. அவருடைய நடத்திய இதழ்கள், அவர் வந்து என்ன ஃபேமஸான வசனங்கள் அதெல்லாம் நல்லா படிச்சு வச்சுங்க. அது மட்டும் இல்லாம இவருடைய அச்சமில்லை அச்சமில்லை என்ற பாட்டு வந்து பாத்தீங்கன்னா வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தின் போது பாடப்பட்டிருக்கும். அந்த கூட நல்லா ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து முல்லைக்கலியை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கலித்தொகையில வரக்கூடியதுதான் பார்க்கலாம். முல்லைக்கலியை வந்து பாடுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லுருத்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, இந்த கபிலர் வந்து உங்களுக்கே தெரியும், குறிஞ்சி குறிஞ்சி கலியை பாடியிருப்பாரு. நல்ல வந்து பார்த்தீங்கன்னா நெய்தல். ஓகேங்களா? பெருங்கொடுகை வந்து பார்த்தீங்கன்னா பாலை. சரி, மேட்ச் பாடல் கேட்கலாம், அதனால ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அப்போ முல்லைக்கலியை பாடினா நல்லுருத்திரன். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து ஒரு இலக்கணம் கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். சில விடை பத்தி கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். செய்வாயா எனும் வினாவிற்கு கை வலிக்கும் என்றனக்கு வரப்போ வரப்போதனை கூறுவதை என்ன கேட்கிறாங்க. சரிங்களா? செய்வாயா அப்படின்னு கேட்டா கை வலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நான் செய்வாயான்னு கேட்டா கை வலிக்கும் சொல்லி ஒரு ரீசனை சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ உருவது கூறல், இதை நான் செஞ்சா எனக்கு கை வலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றது. ஓகேங்களா? சரி, அது இனமொழி அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுவாயா அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க, நான் பாடுவேன், ஒரு இனத்தோட சம்மந்தப்பட்டு சொல்றது. ஓகேங்களா? அப்போ இணைமொழி விடை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, ஓகே. செய்வாயா என்பதற்கு நான் செய்யாமல் இருப்பேனா அப்படின்னு கேட்டா என்னன்னா வினா எதிர் வினாதல் விடை. சரிங்களா? அப்படின்னு வரணும், அது ஞாபகம் வச்சுங்க. சரி, உற்றது உரைத்தல் அப்படின்னா என்னன்னா உற்றது அப்படின்னா அது நடந்துருக்குன்னு அர்த்தம். உற்றது என்றால் என்னன்னா இப்போ வந்து செய்வாயா அப்படின்னா எனக்கு உடம்பு நொந்து போயிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றது பதில். அதுதான் என்ன சொல்லுவாங்க, உற்றது உரைத்தல். உற்றது என்றால் நடந்து போயிருன்னு அர்த்தம். இங்க உருவது கூறல் என்றால் இது மேல எனக்கு அந்த வேலை செஞ்சா எனக்கு கை வலிக்கும் சரி அப்படின்னு சொல்றது, கை வலிக்கும் சொல்றது. ஏற்கனவே எனக்கு வந்து உடம்பு நொந்து போயின்னு சொல்றது எது? உற்றது உரைத்தல். உற்றதுனா ஏற்கனவே நடந்ததை வச்சு சொல்றது. ஓகேங்களா? இந்த விஷயம் நல்லா ஞாபகம் வச்சு போங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார். நீ பாத்தீங்கன்னா நம்ம நேருக்கு நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாட்களை பத்தி பார்த்தோம். சில இதே மாதிரி அடுத்த செஷன் உங்களை மீட் பண்ணலாம். ஓகேங்களா? பாய்.